Nelli Bakthi அன்பர்களுக்கு வணக்கம். சென்ற எபிசோடில் மெய்ப்பொருள் நாயனாரோட வரலாற்றை பார்த்தோம். இந்த எபிசோடில் சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்ற விரிபொருள்சூர் விரண்மிண்டர்க்கும் அடியேன் விறன்மிண்ட நாயனாரோட வரலாற்றை தான் இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிறோம். விறன்மிண்ட நாயனார் திருவடியை போற்றி போற்றி. பரசுராமரால் தோற்றுவிக்கப்பட்ட மலைநாடு தான். மலைநாட்டில் அவதாரம் பண்ணுறோம். செங்குன்றுன்ற ஊரில் அவதாரம் பண்ணவர் தான் நம்ம நாயன்மார் விறன்மிண்ட நாயனார். மலைநாட்டில் அவதாரம். அவர் பார்த்திங்கன்னா அவரோட குலத்தொழில் பார்த்திங்கன்னா உழவு தொழில் பண்ணிட்டு இருந்தவர். அவர் எப்போ பார்த்திங்கன்னா உழவு தொழிலில் எப்போவுமே எல்லாருக்கும் நல்லா தான தர்மங்கள்லாம் நல்லா பண்ணிட்டு வருவார். அவர் வந்து ஆலயந்தோறுமாக போயிட்டு எம்பெருமானை வணங்கிட்டு வருவார். எம்பெருமானை காட்டிலும் எம்பெருமான் மீது பக்தி கொண்ட அடியார்கள்லாம் அலாதி பிரியம். சிவபெருமானை விட சிவபெருமானோட பக்தி அந்த அடியார்கள் மீது அதீத தீவிர பக்தி கொண்டவர். திருத்தல யாத்திரைங்க போவார். அப்பப்போ திருத்தல யாத்திரை போகும்போது அவருக்கு திடீர்னு திருவாரூர்னாவே நினைக்க முக்தி தலன்னு சொல்லுவாங்க. அந்த திருவாரூரில் வான்மீகநாதர் புற்றிடம் கொண்ட நாதரையும் கமலாம்பிகையும் பார்க்கணுன்னு அவருக்கு ஆர்வம். அதை விட பார்த்தீங்கன்னா திருவாரூரில் அடியாருங்களை பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப ஆவலாக திருவாரூர் கஷேத்திரத்தை அடைகிறார். அங்கே திருவாரூரில் பார்த்தீங்கன்னா தேவாசிரிய மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கும். தேவாசிரிய மண்டபத்தில் அடியாருங்கள்லாம் கூடின்னு இருக்காங்க. அடியாருங்கள்லாம் பார்த்து போயிட்டு எல்லாரும் போனாங்கன்னா, கோயிலுக்கு போனாங்கன்னா, ஆலயத்துக்கு போனாங்கன்னா நீட்டாக போயிட்டு விநாயகரை வணங்குவாங்க. கொடி மரத்தாண்ட நின்ன உடனே விநாயகரை சுற்றி வலம் வருவாங்க. ஆனால் நம்ம நாயன்மார் விறன்மிண்ட நாயனார் விநாயகரை வணங்க மாட்டார். போயிட்டு அடியாரை வணங்கிட்டு வருவார். ஆண்டவனுக்கு தொண்டு செய்ஞ்சிருக்க உழவார பணி, அந்த பணி செய்கிறவங்கள போயிட்டு சிவமாவே வணங்கிட்டு தான் அப்புறமா தான் எம்பெருமானோட போய் அவர் தரிசனம் பண்ணுவார். அப்படி அடியாரை வணங்கிட்டு தேவாசிரிய மண்டபத்துக்கு வராரு. அடியாருங்கள்லாம் கூடின்னு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு தம்பிரான் தோழன் ஆரூரர் சுந்தரமூர்த்தி நாயனார் வராரு எம்பெருமானை பார்க்கறதுக்கு. அடியாருங்கள்லாம் சுற்றி இருக்காங்க. அவர் ஏதோ ஒரு யோசனையில் அடியாரை வணங்காமல் நீட்டாக உள்ள தியாகராஜ பெருமானை பார்க்க போயிடுவார். உடனே இதை கவனித்து விறன்மிண்ட நாயனாருக்கு டக்குன்னு கோவம் வந்து, போகிறது யார்? அவர் தான் சாமி நம்பி ஆரூரர், சாமியோட நண்பராச்சே, இருக்கட்டும், நண்பராக இருந்தால் இப்போ இத்தனை அடியாருங்க இருக்காங்க, இத்தனை அடியாரை வணங்காமல் இத்தனை அடியாருங்க இருக்குன்னு ஏறு எடுத்து கூட பார்க்காம நீட்டாக போயின்னு இருக்காங்களே, அப்போ நான் இந்த சுந்தர முறை நான் விலக்கி வைக்கிறேன், நான் ஒதுக்கி வைக்கிறேன். இதை இப்போ இந்த சுந்தரர் மட்டும் ஒதுக்கி வைக்கல, இந்த சுந்தரனுக்கு அருள் புரியிற பற்றியா இந்த தியாகராஜ பெருமானையே நான் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்றார். உடனே கூட இருந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அப்படி எப்படி இப்போ சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒரு பெரிய ஆளுன்னா என்ன பண்ணுவோம், ஏ அவங்களுக்கு ஆள் இருக்காங்கப்பா, ஐயோ ஆள் பலம் இருக்காங்கப்பா, நீ வேற அப்படியெல்லாம் சொல்லாதப்பான்னு. அந்த மாதிரி இவர் பக்கத்தில் இருந்த நாயன்மார்கள்லாம் அவர் யார் தெரியுமா, சாமியோட நண்பன் தோழன் இருக்கட்டுமே. அப்போ கூட பாருங்க விறன்மிண்ட நாயனார் எவ்வளோ தைரியமாக இருக்கட்டுமே, அடியாரை வணங்காத போகிற அவனும் புறம் அவனுக்கு அருள் புரிகிற அந்த சிவனும் ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே கோவத்தமாக அவர் கிளம்புறார். உடனே இந்த காட்சி எல்லா சாமின்னா எல்லாத்தையும் பார்த்துன்னு தானே இருக்காரு. உடனே சுந்தரரை கோவிச்சுக்கிறாரு. சுந்தரா சுந்தரா என்ன காரியம் பண்ண நீ? அங்கே ஒருத்தன் இப்போ கோவக்காரன் விறன்மிண்ட நாயனார், அவன் கோவப்பட்டுன்னு இருக்கான், நீ நீட்டாக அடியாரை வணங்காமல் என்ன வணங்க வந்துட்டியே, நானே அடியார் தயவில் தான் ஓடின்னு இருக்கேன், அந்த அடியார் தயவு இல்லைன்னா இந்த தேர் திருவாரூர் தேர் இழுப்பாங்களா, உழவார பணி இருக்கா, இந்த கைலாய வாத்தியம் இருக்கா, என்ன காரியம் பண்ண சுந்தரா நீ போ, அவன் ரொம்ப கோவக்காரன், அவன் ஆண்டிப்பந்தல் கேரளா, அவன் கேரளாவுக்கு போயிட்டு போகிறான், நீ போய் நீ வந்த வேலை, நீ கைலாயத்துலேருந்து இந்த பூமிக்கு வந்த வேலை நீ சரி பண்ணு, இந்த நீ போயிட்டு சாமி நான் என்ன பண்ணுறது, நான் ஏதோ ஒரு யோசனையில் நான் வந்துட்டேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படியே பதட்டமாக படுறார். உடனே என்ன பண்ணுறாரு சாமி, நீ போ, நீ போயிட்டு அடியார் பெருமையை பாடு, நீ வந்த நேரம் உனக்கு உகந்த நேரம், நீ அடியார் பெருமையை இந்த உலகத்துக்கு பாடு அப்படின்னு சொல்கிறார். சாமி நான் எப்படின்னா அப்போ தான் சாமி அந்த இது எடுத்து கொடுக்குறார். தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்தான் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன், விரிபொல்சூர் குன்றையர் விரண்மண்டற்கும் அடியேன் என்று சாமி அப்படியே தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் எடுத்து கொடுக்க சுந்தரமூர்த்தி நாயனாரால் அப்படியே அந்த திருத்தொண்டர் தொகை இந்த நிகழ்ச்சி மூலமாக தான் நமக்கு இன்னைக்கு நான் இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் உட்காந்து பேசினதுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த திருத்தொண்டர் தொகை வரத்து அந்த அடியார் பெருமையை பேச தான் நான் உங்கள் முன்னாடியே நான் உட்காந்துருக்கேன். இந்த அடியார் பெருமை வரத்துக்கு முக்கிய காரணம், மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விறன்மிண்ட நாயனார் தான். அந்த விறன்மிண்ட நாயனாரே சுந்தரமூர்த்தி நாயனார் கோவச்சிக்கலன்னா இன்னைக்கு இப்படிப்பட்ட பெரிய காவியம், பெரிய பொக்கிஷம். சாமியே என்ன சொல்லுவார், இந்த உலகத்தில் எது பெருசுன்னு பார்த்தோன்னா அடியார் பெருமை தான் இந்த உலகத்திலேயே பெருசு. இந்த அடியார் புகழை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரோட திருவடியை நம்ம போற்றி வணங்கணும். ஆனால் இது காரணம் பார்த்தீங்கன்னா விறன்மிண்ட நாயனார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தன் தவறை உணர்ந்து சுவாமியே வந்து விறன்மிண்ட நாயனாரை ரொம்ப அப்படியே பார்த்து மகிழ்னார். நீ வந்து ஒரு உண்மையான ஒரு தொண்டன்பா, மெய்த்தொண்டன்பா, நீ கோவப்பட்டது சரியான இதுவே, ஆனால் உனக்கு நான் வந்து இந்த சிவகணத்துக்கெல்லாம் வந்து தலைவனாகிற தகுதியை நான் உனக்கு கொடுக்குறேன். நீ வந்து சாதாரண நாயன்மார் கிடையாது, இந்த சிவகணங்களுக்கெல்லாம் நீ வந்து தலைவனாக இருந்து சிவ பதவியும் அவருக்கு கொடுத்து அருள் புரிகிறார் சாமி, அவரை ஆசீர்வாதம் வைக்கிறார். உடனே தன்னையும் பாடினார் பார்த்தீங்களா. கொஞ்ச நேரம் பகையாக இருந்த விறன்மிண்ட நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் உடனே அடியார்க்கும் அடியேன் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா ஆகிட்டாங்க. உடனே சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்து, சுவாமி சுந்தரா சுந்தரா என்ன காரியம் செஞ்ச, நானே அவங்க தயவில் தான் ஓடின்னு இருக்கேன், திருவாரூர் தேர் அவங்க இழுக்கலைன்னா நான் போக முடியுமா, அடியார் இல்லைன்னா நானே இல்லையே, அவங்களால தானே இந்த உழவார பணியும் சரி, இந்த கைலாய வாத்தியமும் சரி, அங்கங்கே பார்த்தீங்கன்னா காசுக்காக கட்சிக்காக கொடி பிடிக்கிற அந்த காலத்தில் வெறும் அந்த சிவத்தை நம்பியே அந்த சிவமாகவே வாழறாங்க பற்றியா. அந்த அடியார் பெருமையை நீ இந்த உலகுக்கு சொல்லணும்ப்பா, நீ இந்த உலகுக்கு சொல்ல வேண்டிய அடியார் பெருமையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சுன்ட்டு தான் சாமி நான் எப்படி பாடுறது என்னமோன்னு தான் சாமி தான் முதல் வடியாக தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் அந்த வரியை எடுத்து கொடுத்தோன்னு தான் அடுத்தது சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படியே இப்போது அந்த திருத்தொண்டர் தொகையை பாடுவார். இந்த இப்போ திருத்தொண்டர் தொகையை பாட முதல் ஆணி வேராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விறன்மிண்ட நாயனார் தான். இந்த விறன்மிண்ட நாயனார் மட்டும் தைரியமாக கோபமாக படலைன்னா இன்றைக்கி நமக்கு இப்படிப்பட்ட பெரிய பெரிய பொக்கிஷம், இந்த பெரிய காவியமான அந்த திருத்தொண்டர் தொகை நமக்கு கிடைத்தவே இருக்காது. அதனால் எந்த ஒரு காரணமும் அந்த சாமி இப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நினச்சி பாருங்க, இதை ஏன் இது சாமியோட திருவிளையாடல், சாமிக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன்னா விறன்மிண்ட நாயனார் கோவப்படணும், இந்த உலகத்துக்கு இந்த திருத்தொண்டர் தொகை வரணும், சுந்தரமூர்த்தி நாயனார் ஏதாச்சியாக நடந்து போகிற மாதிரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாமியோட திருவிளையாடல் தான். இந்த திருவிளையாடல் மூலமாக நமக்கு பெரிய இந்த திருத்தொண்டர் தொகை புராணம் நமக்கு கிடைச்சிது. விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, இப்போ நீங்களே நினச்சி பாருங்களா, இப்போ எவ்வளோ ஆலயத்துக்கு போவீங்க, பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, அம்பாளை பார்க்க போவீங்க, முருகரை பார்க்க போவீங்க, பாபா கோயிலுக்கு எல்லாம் போவீங்க. ஆனால் நீட்டாக போனோம்னா நம்ம எங்கே போவோம்? கொடி மரத்தை பார்ப்போம், விநாயகரை வணங்குவோம், விநாயகரை வந்துட்டு போயிட்டு என்ன பண்ணுவோம், மூலவரை பார்ப்போம். ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்கள், சிவ ஆலயத்தில் மட்டும் விதிமுறையே வேறு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு முதல்ல ஆண்டவனை விட முதல்ல அடியாரை வணங்கணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்புன்னா தெரியுங்களா, சுத்தூர பார்த்தீங்கன்னா சின்ன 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 அப்படியே சாமி சிலைங்க இருக்கும். அதை வந்து எல்லாரும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போங்க. இன்னிலேருந்து இந்த பதிவு பார்க்குற நீங்கள் எல்லாரும் அந்த அடியார் தான், அந்த அடியார் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அடியார் மூலமாக தான் அவங்க தியாகம் என்ன பண்ணாங்க, சிவத்துக்காக தன்னை எப்படி அர்ப்பணிச்சிட்டாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, அந்த எல்லாமே நீங்கள் அந்த அடியாரை வணங்கிட்டு போனீங்கன்னா இறைவனோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இனி நீங்கள் ஆலயத்துக்கு போனீங்கன்னா முதல்ல இறைவனை வணங்காமல் சுற்றி இருக்கிற 63 நாயன்மார்களை நீங்கள் வணங்கிட்டு இறைவனை நீங்கள் போயிட்டு வணங்கினா இறைவனோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். சிவா திருச்சிற்றம்பலம். விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். விறன்மிண்ட நாயனாரோட குரு பூஜை பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று அவரோட குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. சிவா திருச்சிற்றம்பலம்.